சத்தியமங்கலம் ஸ்ரீ மங்களபுரீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா. ஈசன் 16 முகங்களை கொண்டு சோடசலிங்கமாக இங்கு வீற்றிருக்கின்றார். 4 கால பூஜைகளுடன் விடிய விடிய பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா சத்தியமங்கலம் கிராமத்தில் ஸ்ரீ மங்களபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்வாலயம் பல்லவ மன்னவர்களால் கட்டப்பட்டது. ஸ்ரீ மங்களபுரீஸ்வரர் காட்சியளிக்கும் ஈசன் 16 முகங்களை கொண்ட சோடசலிங்கமாக இங்கு வீற்றிருக்கின்றார். நவபாசனத்திற்கு இணையான காந்தத்தன்மை கொண்ட ஒரே கல்லினால் செய்யப்பட்ட லிங்கமானது சுமார் 5 அடி உயரத்திற்கும் 5 அடி சுற்றளவுக்கும் உடையது. சோடசலிங்கம் சில ஆலயங்களில் இருந்தாலும் இங்குள்ள லிங்கம் தாமரை மலரில் வீற்றிருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. தன்னை வணங்கும் பக்தர்கள் 16 பெயர் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்ற பொருளில் இங்கு ஈசனின் சோடசலிங்கமாக காட்சியளிக்கின்றார். சோடசலிங்கத்தில் திருமேனி குளிர்காலத்தில் தொட்டால் இடம் சூடாகவும் வெயில் காலத்தில் தொட்டால் குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஈசனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அபிஷேக திரவியங்கள் 16 கீற்றுகளாக தோன்றும். இவ்வாலயத்தின் அம்மனின் திருநாமம் மங்கள கௌரீஸ்வரி ஆகும். இப்பெரிய ஈசனுக்கு நந்தீஸ்வரர் மிகவும் சிறிய அளவில் கன்றுக்குட்டி போல் தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மிக பெரும்பான்மையான ஆலயங்களில் நந்தி பெருமாள் முதிர் தோற்றத்துடன் காட்சியளிப்பார். இவ்வாலயத்தில் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெறும். தற்பொழுது மகா சிவராத்திரி விழாவில் மாலை 6 மணி முதல் கால பூஜைகள் தொடங்கி முறையே மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகளுடன் மகா சிவராத்திரியில் பூஜைகள் நிறைவு பெற்றது. விழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவராத்திரி வழிபாடு செய்து தரிசனம் செய்தனர். புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
இருக்கிறதெல்லாம் கொடுக்கலாம்.